அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். AJS அப்பா ஜோதிட சூத்திரம் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்த திறவுகோல் அறுபத்து நான்கு விதிகள். இந்த ஜாதகத்துல இரண்டு திருமணம் நடந்தும் கணவனோடு வாழவில்லை என்று சொன்னால், இதற்கு முன்பு வீடியோவில் குடும்பம் அமையாமல் போனதற்கான காரணத்தை கூறினோம். அது ஒரு விதி. இன்னொரு விதியை பற்றி சொல்லும் பொழுது, லக்னத்திற்கு ஏழாம் பாவம் என்பது கணவன் அல்லது மனைவி என்று சொல்லப்படுகிற இடம். அது மட்டுமல்ல, ஏழாம் பாவம் என்பது அவரவர்களுடைய உடம்பில், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவரவர்களுடைய உடம்பிலே ஏழாம் பாவம் என்பது அடிவயிறு பகுதி, அதாவது தொப்புளுக்கும் கீழே சிசுனத்திற்கு மேலே மையப்பகுதி, உணர்ச்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பகுதி. ஆண்களுக்கு சுக்கிலம் இருக்கக்கூடிய பகுதி, பெண்களுக்கு சுரோனித்தம் இருக்கக்கூடிய பகுதி, உணர்ச்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பகுதி. அந்த ஏழாம் பாவம் கணவன் ஸ்தானமாகவும் புறத்திலே சொல்லப்படும். அந்த புறத்திலே ஏழாம் பாவமாக இருக்கக்கூடிய அந்த கிரகம், அந்த பாவமானது இந்த உடம்பிலே ஏழாம் பாவமாக ஏழாம் இடத்திலே என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று பார்த்தால், அப்பா ஜோதிட சூத்திர விதிகளின் அடிப்படையிலே பாவக்காரகம், ராசிக்காரகம், கிரகக்காரகம் ஆகிய மூன்றையும் ஒன்றாக இணைத்தால் ஒரு பலனானது மிக துல்லியமாக கிடைத்துவிடும் என்பதுதான் மூல நூல் ஆசிரியர்கள் கொடுத்துள்ள கட்டளை. அதன் அடிப்படையிலே ஏழாம் பாவம் என்பது கும்பராசியாக வருகிறது. கும்பராசி என்பது ஏழாம் பாவம், பாவத்தை எடுத்துக்கொண்டோம். அந்த பாவமாகிய இந்த கும்பராசி என்பது சனி பகவானுடைய வீடு, அது அலிராசியாகும். சனி பகவான் அலி கிரகமாக காரணத்தினால் கும்பமானது அலி ராசியாகும். ஏழாம் பாவம் எடுத்தோம், அந்த ஏழாம் பாவமானது அலி ராசியாக இருக்கிறது. அந்த ஏழாம் பாவத்திலே நின்ற கிரகம் கேது என்று சொல்லக்கூடிய கிரகமானது அலி கிரகமாகும். அப்பா ஜோதிட சூத்திரம் பயின்றவர்களுக்கு அலிராசி, அலி கிரகம், அலி நட்சத்திரங்களை தெள்ள தெளிவாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். திருமண பொருத்தத்திலே மிக முக்கியமான ரகசியங்களே இங்கதான் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆக கும்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது பாவமாகி ராசியாக மாறும்போது அலிராசியாகி, அதிலே அலிகிரகமாகிய கேது பகவானும் அங்கே அமர்ந்து அலி நட்சத்திரமாகிய சதய நட்சத்திரத்தில் இருப்பதால் இவருடைய உடல் கூறின் அடிப்படையிலே இவருக்கு உணர்ச்சிகள் மிகவும் குறைவானதாக இருக்கும். கணவன் மனைவி சம்போகத்திற்கு இந்த உடம்பானது துரித கதியில் வேலை செய்யாது. அதாவது இந்த வேதாந்தத்துல சில விஷயங்களை சொல்லும் பொழுது, ஒரு மாணக்கனை பற்றி சொல்லும் பொழுது கற்பூர புத்தி உடையவன் என்று சொல்வார்கள். கற்பூர புத்தி என்றால் கற்பூரத்தை வைத்து பொருத்தினால், தீ வைத்தால் உடனே குப்பென்று உடனே அந்த வினாடியை அது கப்பிக்கொள்ளும், பிடித்துக் கொள்ளும், தீ ஏற்பட்டு எரியும். கற்பூர புத்தி என்று சொல்வார்கள். அதே நெருப்பை வாழை மட்டையில் வைத்து எரித்தால் அது அவ்வளவு சீக்கிரம் எரியாது, எரியவே எரியாது. ஆனால் வாழை மட்டையும் எரியும். எப்படின்னா அதிகமான உஷ்ணத்தினால் தாக்கப்பட்டு தாக்கப்பட்டு அது சருகாக காய்ந்து பிறகு அதுவும் எரியும். ஆக இந்த விதிகளில் மாணக்கர்களுக்கு சொல்ல விதியைப் போல இந்த உடம்பானது காமம் இருக்கும், ஆசை இருக்கும் என்றாலும் அந்த உடம்பு இயற்கையாகவே இந்த உடம்பினுடைய தன்மை என்பது உணர்ச்சி குறைவானது. நபும்சக ராசி, நபும்சக கிரகம் என்று சொல்வார்கள். நரம்பு தளர்ந்த நிலையில் இருக்கும், நரம்புகள் தளர்ந்த நிலையில் இருக்கும். அது எட்டாம் பாவத்தை கொண்டு அதை நாம் தீர்மானிக்கலாம். இது ஏழாம் பாவமாக இருப்பதால் உணர்ச்சி குறைபாடு இருக்கிறது. எனவே உணர்ச்சி தத்தி தழும்பி அது எழுவதற்கு சற்று நேரமாகும். அதை யாரும் அவ்வளவு எளிதாக புரிந்து கொள்வதில்லை. எனவே இது பயனற்றது என விலகி சென்று விடுவார்கள். இது பயனற்றது என்ற முடிவிற்கு வந்து விடுவார்கள். நேற்று பார்த்தா, முந்தா நேற்று பார்த்தா, ஒரு மாசம், ரெண்டு மாசம், மூணு மாசமா பார்த்தா அது அப்படியே தான் இருக்கு. அதுல எந்த விதமான பெரிய மாற்றமும் இல்லை. ஆனால் சாத்திரிகமானவர்கள், விஷயம் அறிந்தவர்கள், பெண்ணினுடைய குணத்திற்காக அனுசரித்து போகக்கூடிய ஒரு ஆத்மாவாக இருந்தால் அதற்கும் மருத்துவம் இருக்கிறது, சமாதானமும் சாந்தமும் இருக்கிறது. அதற்கு தகுந்த கிரகங்கள் அனுசரித்து போகக்கூடிய கிரகங்களாக கணவன் வந்தால் அதற்கான மருத்துவத்தை மேற்கொண்டு அதையும் பயணித்து அதையும் பயன்படுத்திக் கொள்வார். ஆனால் இந்த ஜாதகத்திலே அந்த குறைபாடு, உணர்ச்சி குறைபாடு இருப்பதால் வரக்கூடிய கணவனுக்கு அவருடைய விருப்பம் போல அவருடைய செயல்களுக்கு ஈடு கொடுக்க முடியாத ஒரு பரிதாப நிலைக்கு ஆளாவதால், சரி எனக்கும் உனக்கும் சரி வராது, நீ போயிடு அப்படின்னு நாமளே சொல்லக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டாகிவிடும். ஏனென்றால் இங்கே உணர்ச்சி குறைபாடு இருக்கிறது. எனவே ஏழாம் பாவம் என்பது அலிராசியாகி அலிக்கிரகமும் இருந்து அலி நட்சத்திரத்திலே நின்றுவிட்டால் குடும்பம் நிலைப்பதில்லை என்பதையும் அப்பா ஜோதிட சூத்திரத்தின் மூலம் நீங்கள் இன்னும் ஒருபடி மேலே சென்று இந்த விதிகளை தெரிந்து கொள்ளுங்கள். அறுபத்தி நான்கு விதிகளில் ஒரே ஒரு விதியானதை இப்பொழுது நாம் பார்த்தோம். ஒரு விதி இதில் எதிர்மறையாக செயல்பட்டாலும் குடும்பம் நிலைப்பதில்லை. ஆனால் இதற்கு பரிகாரம் இருக்கிறதா என்று கேட்டால் இறைவன் அதற்கு பரிகாரத்தை நிச்சயம் வைத்திருப்பார். அப்பா ஜோதிட சூத்திரத்தின் உள்ளே யாரால் நுழைந்து உள்ளே வந்தாலும் அந்த பரிகாரத்தை இறைவன் அவருக்கு கொடுத்து உதவுவார் என்று சொல்லி தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள். அப்பா ஜோதிட சூத்திரம் அறுபத்தி நான்கு விதிகளை தெரிந்து கொள்ள மேலே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர்ல தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு தொண்ணூத்தி நாலு அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே உலகின் எந்த பகுதியில் இருந்தாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் தொடர்பில் வந்து காலை மாலை இரவு மூன்று நிலைகளில் வகுப்புகள், ஆன்லைன் வகுப்புகள் நடக்கிறது. அதிலே நீங்கள் இணையலாம், தெரிந்து கொள்ளலாம். பொருத்தம் பார்ப்பதற்கு நீங்கள் முழுமையாக தெரிந்து கொண்டு பொருத்தம் பார்த்து மக்கள் சேவை செய்யும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.